பிறரை புண்படுத்த வேண்டாம். நீதிக்கதை. ஒரு எலி ஒரு பண்ணையார் வீட்டில் வெகு காலமாக உல்லாசமாக வாழ்ந்தது. வழக்கம் போல் இரவில் உணவு தேட வெளியே புறப்பட்டது. அப்போது பண்ணையாரும் அவரோட மனைவியும் ஒரு அட்டை பெட்டியை பிரிப்பதை அந்த எலி பார்த்தது. தனக்குத்தான் ஏதோ உணவு கிடைக்கப் போகிறது என்ற ஆவலுடன் எலியும் அதை ஆர்வமாக உற்று நோக்கி பார்த்தது. ஆனால் அவர்கள் அதிலிருந்து ஒரு பெரிய எலிப்பொறியை வெளியே எடுத்தனர். அதை கண்ட எலி மிகவும் பயந்து நொந்து போனது. இந்த எலிப்பொறியை வீட்டிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் அல்லது இதை உடைத்தெறிய வேண்டும் என்று திட்டம் போட்டது. அதற்கு உதவிட இன்னொரு ஆள் தனக்கு வேண்டும் என்று எண்ணி வேகமாக தோட்டத்திற்கு சென்று ஒரு கோழியிடம் உதவி கேட்டது. என்னை கொல்ல பொறி வைத்திருக்கிறார்கள், நீங்கள் தான் அதை உடைக்க உதவி செய்ய வேண்டும் என்று எலி கேட்டது. கோழியோ சத்தமாக சிரித்து, அந்த பொறியினால் எனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அது உன்னுடைய பிரச்சனை, அதை நீதான் சரி செய்ய வேண்டும், முதலில் இடத்தை காலி பண்ணு, இங்கிருந்து போ என்று கூறி கோழி எலியை விரட்டியது. அடுத்து வேகமாக ஓடி ஒரு கிடா ஆட்டிடம் சென்று உதவி கேட்டது எலி. என்னை கொலை செய்ய ஒரு பொறி வைத்திருக்கிறார்கள், நீங்கள் தான் அண்ணே அதை உடைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று எலி அந்த கிடா ஆட்டிடம் கெஞ்சியது. நக்கலுடன் சிரித்த அந்த கிடா ஆடு, எலி பொறிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், உனக்கு உதவினால் எனக்கென்ன லாபம் கிடைக்கும், நீ இருந்தாலும் செத்தாலும் எனக்கென்ன வந்தது என்று கிடா ஆடு அந்த கோழியை விரட்டியது. மிகவும் மன வருத்தத்தில் இருந்த அந்த எலி வானத்தை பார்த்து கடவுளிடம் வேண்டியது. அப்போது திடீரென படார் என்று ஒரு பெரிய சத்தம் கேட்டது. பண்ணையாரம்மா வேகமாக ஓடி அந்த எலிப்பொறியில் ஒரு பாம்பு மாட்டிக்கொண்டது என்பது தெரியாமல் அதை திறந்தார். உடனே அந்த பாம்பு அந்த பண்ணையார் அம்மாவை ஒரே போடாக கொத்திவிட்டது. வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் பரபரப்புடன் பண்ணையார் அம்மாவை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தனர்.
விஷம் இறங்கிவிட்டது, ஆனால் காய்ச்சல் தான் இன்னும் இறங்கவில்லை என்றார் டாக்டர். அதற்கு கோழி அடித்து சூப் வைத்து குடித்தால் காய்ச்சல் இறங்கிவிடும் என்று கூட்டத்தில் யாரோ ஒருவர் கூட அந்த கூற்றினை ஏற்றுக்கொண்டு உடனே பண்ணையிலிருந்து ஒரு கோழியை பிடித்து சூப்பு வைத்து கொடுத்தனர். தன் மனைவிக்கு உடல் நலம் தேறி நல்லபடியாக வீட்டிற்கு வந்தால் குலச்சாமிக்கு ஒரு கிடா விருந்து வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்ட அந்த பண்ணையார் அதன்படி அவர் மனைவியும் உடல் நலம் தேறி வீட்டிற்கு வர உடனே பண்ணையிலிருந்து ஒரு கிடா ஆட்டை பிடித்து மணமும் ருசியுமாக எல்லோருக்கும் விருந்து வைத்தார். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த அந்த எலி தன்னுடைய பிரச்சனை மட்டும் இன்னும் தீரவில்லையே என்று மறுபடியும் சோகமானது. திடீரென ஏதோ சிந்தனையில் அந்த பண்ணையார் இந்த எலி பொறியினால் தான் தன் மனைவிக்கு இந்த நிலைமை, தனக்கு எவ்வளவு செலவு, இந்த எலி பொறியை உடனே தூக்கி குப்பையில் எறிய வேண்டும் என்று நினைத்து அந்த எலி பொறியை குப்பையில் எறிந்து விட்டார். அதை பார்த்த அந்த எலி ஒரு மெல்லிய புன்னகையுடன் வானத்தை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொன்னது. இக்கதையின் நீதி: ஒருவர் பிரச்சனை என்று உங்களிடம் வந்தால் அவரை மேலும் புண்படுத்தாதீர்கள். ஏனெனில் காலம் ஒரு சக்கரம் போன்றது. எப்போது யாருக்கு எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். நன்றி. This video sponsored by Buymote. This is mobile app application. Buymote e-shopping app is one of the online shopping. Now available on Play Store and App Store. Buymote mobile app நம்ம இ-ஷாப்பிங் பண்றதுக்காக பயன்படுத்தலாம். இப்ப நியூவா எல்லா பிளே ஸ்டோர்லையும் கிடைக்குது, ஆப் ஸ்டோர்லையும் கிடைக்குது. நாம வாங்குற ஆன்லைன் இ-ஷாப்பிங் ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர், கேஷ்பேக், ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இன்னும் பல சலுகைகள் தராங்க. அது மட்டும் இல்ல, நாம வெளியில வாங்குற ப்ரைஸை விட கம்மியாகவும் இருக்கு. இதை நான் சொல்லி வாங்க வேண்டாம், நீங்களே ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி சர்ச் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா ப்ரைஸ் கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. Buymote e online shopping try பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கன் தட்டுங்க.